வணக்கம். இந்த திமுகவினருடைய அட்டகாசமானது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த பெரிய பெரிய ஆட்கள் கூட வந்து சில நேரங்களில் சும்மா இருக்காங்க. இந்த கவுன்சிலர்களுடைய அட்டகாசம் இருக்கு இல்லையா, அது வந்து பெரிய அளவுல கட்டுக்கடுக்காம போயிட்டு இருக்கு. எல்லா இடங்களையும் போய் கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அந்த மக்களை, பொதுமக்களை, ஒன்றும் அறியாத அப்பாவி மக்களை வந்து தாக்கிட்டு அவங்க கிட்ட வந்து தங்களுடைய பலத்தை காட்டிட்டு பாக்ஸிங் போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படியான ஒரு சம்பவம் தான் வந்து ஆவடியில் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். தொடர்ச்சியாக சேனலை வந்து ஆதரிக்கிறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஹைப் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் இருக்கு, அதையும் வந்து தட்டி விட்டுருங்க. சென்னை ஆவடி பக்கத்துல திருநின்றவூர் நகராட்சி இருக்கு. அந்த நகராட்சியில இருபத்தி ஓராவது கவுன்சிலராக அதிமுக கவுன்சிலர் இருக்காங்க. அவங்க பேர் வந்து அனிதா. அவங்க வந்து பணியாற்றி கொண்டிருக்காங்க. அந்த பகுதியில வந்து இப்பொழுது மழைநீர் வடிகால் பணியானது நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி ஏழாவது வார்டுல அந்த பணியானது நடந்துகிட்டு இருக்கான். அந்த பணி அங்க நடக்கிறதுனால இருபத்தி ஓராவது பகுதியில வந்து மழைநீர் தேங்குது. அதை வந்து அவங்க நிறுத்தி வைக்கிறதுனால அங்கிருந்து இங்க வந்து மழைநீர் தேங்குது அப்படின்ற காரணத்தினால இவங்க வந்து வழக்கு போடுறாங்க. ஒரு வழக்கானது தாக்கல் பண்றாங்க. அந்த வழக்குல வந்து நீதிமன்றம் இருபத்தி ஏழாவது வார்டுல நீங்க அந்த பணியை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி வைக்கிறாங்க. நிறுத்தி வச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர், அங்க வந்து திமுக கவுன்சிலர் அவர் வந்து கடுப்பாகிறாரு. என்னடா இது நிறுத்தி வைக்கிறாங்க, இதுல எல்லாம் சம்பாதிக்கலாம்னு பார்த்தா நிறுத்தி வைக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கடுப்பாகிறார். கடுப்பாகி இப்படியான ஒரு உரசலானது ரொம்ப நாளா போயிட்டு இருக்கு. திரும்ப நீதிமன்ற உத்தரவை மீறி அந்த இடத்துல திமுக கவுன்சிலர் அந்த வேலையை வந்து தொடங்க, அந்த வேலையை பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே அவங்க தடுத்து நிறுத்துறாங்க. நீதிமன்ற உத்தரவு இருக்கு, இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் அனிதா அப்படின்றவங்க அவங்களும் அவங்களுடைய கணவர் முருகேசன் அப்படின்றவரும் தடுத்து நிறுத்துறாங்க. இது வந்து நீங்க பண்ணக்கூடாது, நீங்க இதை பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி ஓராவது வார்டுல முழுக்க அந்த மழைநீர் வந்து தேங்கி நிக்குது. ஸோ அந்த பகுதி மக்கள் ரொம்ப சிரமம் அடைகிறாங்க, நீங்க பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ என்ன என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியில திமுகவுடைய குண்டர்ஸ் சிலரை வச்சு கணவன் மனைவி, அதாவது கவுன்சிலர் அனிதாவையும் அவங்களுடைய கணவர் முருகேசனையும் வந்து கடுமையாக தாக்குறாங்க இந்த திமுக குண்டர்கள். தாக்கின உடனே அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகுறாங்க. கேஸ் ஆனது போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுகவினர் வந்து திமுகவினர் மீது இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக புகார் கொடுத்திருக்காங்க. இங்க வந்து அதாவது இருபத்தி ஓராவது வார்டுல எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது, இந்த மழைநீர் வடிகால் தொடர்பாக எந்த வேலையும் நடக்க மாட்டேங்குது. அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய தண்ணிகள்லாம் இங்க வந்து தேங்கி போகுது, மக்கள் ரொம்ப அவஸ்திப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த பதினெட்டாம் தேதி தீக்குளி போராட்டம் அப்படி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தையும் வந்து நடத்தியிருக்காரு நடத்திருக்காங்க. இந்த அதிமுக கவுன்சிலர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் நடத்தியிருக்காங்க அந்த நகராட்சி அலுவலகம் முன்பாக. நான் தீ குளிக்க போறேன், ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குதுங்க இந்த திமுக ஆட்சியில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த சூழல்ல தான் இப்படியான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. திமுக கவுன்சிலர் அதிமுக கவுன்சிலர் வந்து அடிச்சிருக்காங்க.
ஸோ இது ஒரு சம்பவம், இது ஒரு சம்பவம் தான். தமிழ்நாடு முழுக்க இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. திமுக திமுகவுடைய மேல்மட்டம் பண்றதை விட திமுகவுடைய அந்த கீழ்மட்டம், அந்த கவுன்சிலர் லெவல்ல இருக்காங்க பத்தியா, இவங்களுடைய அட்டகாசம் தான் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. திமுகவுக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி எப்போ ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல்மட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களால ஏற்படுறதை விட இந்த கீழ்மட்ட தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த கவுன்சிலர், இந்த ஒன்றிய செயலாளர், அப்புறம் இந்த கவுன்சிலர்கள், இப்படியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா. ஸோ இவங்களாலதான் அதிகமான ஆன்டி இன்கம்பன்சி ஏற்படும். ஏன் அப்படின்னா இவங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ், இவங்களுடைய ஆதிக்கம், இவங்களுடைய அராஜகத்தினாலதான் மக்கள் டைரக்டா பாதிக்கப்படுவாங்க. டைரக்டா போயிட்டு ஒரு அப்பாவி அவ எதுவுமே பண்ணிருக்க மாட்டான், ஏதோ வே வே வேலை செஞ்சுட்டு வந்திருப்பான், ஏதோ ஐடி ஊழியரா இருப்பான், ஏதோ ஒரு அவன் உண்டு அவன் வேலையை உண்டு வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுல போயிட்டு ஏதாவது பிரச்சனை பண்ண வேண்டியது, போய் லஞ்சம் கேட்க வேண்டியது, அவங்க என்ன வீடு கட்டுறாங்க அல்லது வீடு மேல மாடி கட்டுறாங்க, ஏதோ இடம் வாங்குறாங்க, அங்க போய் நிக்க வேண்டியது, அங்க காசு கேட்க வேண்டியது. ஸோ இப்படியான பிரச்சனைகள்லாம் மக்கள் சந்திப்பாங்க. அதனால மேல்மட்ட தலைவர்களால ஆன்டி இன்கம்பன்சி ஏற்ப ஏற்படுறதை விட இந்த கீழ்மட்ட தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, இந்த கவுன்சிலர் அது இது, இந்த லொட்டு லுசுக்கு, இவங்களாலதான் அதிகமான ஆன்டி இன்கம்பன்சியானது திமுகவுக்கு எப்பொழுதும் ஏற்பட்டிருக்கு, இப்பொழுதும் வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கு. மக்களை தாக்கியது, பொதுமக்களை அப்பாவி மக்களை வந்து தாக்குறது அது ஒரு பக்கம். இப்ப என்னன்னா ஒரு படி மேல போய் இன்னொரு கவுன்சிலரே தாக்குறாங்க. கவுன்சிலர் நீ என்ன கவுன்சிலர் தான் என்ன கவுன்சிலர், நான் தான் எம்எல்ஏ, நான் தான் இங்க, நீ என்ன கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியான ஒரு மனப்பான்மையில அவங்க சுத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்படியான ஆட்கள் தான் இந்த அதிமுகவுடைய கவுன்சிலர் அனிதா அவங்கள வந்து அனிதாவையும் அவங்களுடைய கணவர் முருகேசன் அவங்களையும் தாக்கியிருக்காங்க. இது வந்து இன்னொரு பார்வையிலையும் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க போல, அதனால நாடார் சமூகம் வந்து தொடர்ச்சியாக திமுகவினர் நாடார் சமூகத்துக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக நிறைய இடங்கள்ல நிறைய பேருந்து நிலையங்களுக்கு காமராஜருடைய பேர் இருக்கு, அதை மாத்தி இவங்க வந்து கலைஞர் பேர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக சென்னை பக்கத்துல வந்து ஒரு உழவர் சந்தைன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துக்கு காமராஜருடைய பேர் இருந்தது, அந்த இடத்துக்கு மாத்திட்டு கலைஞர் பேரை கொண்டு வர்றது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனா நிறைய கட்சிகள் நிறைய அமைப்புகள் வந்து அழுத்தம் போட்டு அங்க நீங்க கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ரைட், காமராஜர் பேரையே வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காமராஜர் பேரையே அங்க வச்சுட்டாங்க. இப்படி நாடார் சமூகத்துக்கு எதிராக திமுக தொடர்ச்சியாக நிறைய செயல்களில் ஈடுபட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான ஒரு பிரச்சாரத்தையும் இன்னொரு பக்கம் அந்த சமூகத்தை சார்ந்த இயக்கங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பழனிசாமி அப்படின்ற ஒருத்தர் சமூக ஆர்வலர், அவர் வந்து வெட்டி படுகொலை பண்ணியிருந்தாங்க, அவரும் நாடார் சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான பிரச்சாரத்தை ஒரு பக்கம் அந்த சமுதாயத்தை சார்ந்த இயக்கங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ப்ராப்பரா நம்ம பார்க்க போனா சமுதாயம் அது இது தாண்டி ஒட்டுமொத்தமாவே எல்லா மக்களும் பாதிக்கப்படுறாங்க இவங்களால அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி பெரிய அளவுல அதிகமாயிட்டே இருக்கு. உம் அதை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சக்தியாக எல்லாரும் ஒன்றா இல்லை, என்ன கெடுவாய்ப்பாக எல்லாம் ரொம்ப தனித்தனியாக இருக்காங்க. நிறைய ஃபோர்ஸஸ் வேற புதுசாக வந்துட்டு இருக்காங்க. டிவிகே போன்ற ஃபோர்ஸஸ் எல்லாம் புதுசாக வராங்க. புதுசாக வந்து நாங்கள் தனியாக தான் நிற்போம் அப்படின்றாங்க. ஸோ இப்படியாக இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அது போலரைஸ் பண்ண முடியல, எல்லாம் தனித்தனியாக இருந்துகிட்டு இருக்காங்க. இப்பொழுதும் அதிமுக ஓரளவுக்கு அதை பண்ணிட்டு இருக்காங்க. பிஜேபிலாம் உள்ள கூட்டு வந்து ஓரளவுக்கு அந்த கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அட்ராசிட்டிக்கு விரைவில் முடிவானது கட்டப்பட வேண்டும். அப்படி இல்லைன்னா மக்கள் தினந்தோறும் இப்படியான அவலங்களை சந்திக்க நேரிடும். அது சரியாக இருக்காது இல்லையா? ஆனா எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இவ்வளவு அதிமுக கவுன்சிலர்கள் இருக்காங்க, மற்ற கட்சி கவுன்சிலர்கள் சிலர் இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அதிகப்படியாக திமுக அதிமுக கவுன்சிலர் தான் அதிகப்படியாக இருப்பாங்க. ஆனா அதிமுக கவுன்சிலரால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் எங்கேயும் ஏற்படுறது இல்லை. அங்க அடிச்சிட்டாங்க, இங்க அடிச்சிட்டாங்க, அதிமுக கவுன்சிலர் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கு. எங்கேயாவது சில இடம் நடக்கலாம், ஆனா பெரிய அளவுல அது நடக்கல. ஆனா திமுக கவுன்சிலர்கள் மட்டும் எப்படி இவ்வளவு பெரிய தைரியம் வருது அப்படின்னு தெரியல. பொதுமக்களை தாக்குறது, பொதுமக்கள் கிட்ட போய் ரவுடிசம் பண்றது, அப்புறம் பொதுமக்கள் கிட்ட எப்படி ஓட்டுக்கிட்டு போய் நிக்கிறாங்க அப்படின்ட்டு நம்மளால புரிஞ்சிக்க முடியல. திமுக ஆட்சிக்கு வரும்போது தான் அந்த கவுன்சிலருடைய அராஜகம் அப்படின்றது வந்து கட்டுக்கடங்காம இருக்கும். இப்போ இப்பயும் அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னா வர செய்திகளை நமக்கு உணர்த்துது. சரி, என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க எதனா அப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்க கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.